ஏன்டியே நல்லா துண்டு போட்டு துள்ள மாட்டேன், எதிர் விட்டு மொள மாட்டேன், ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா சுத்தின்னு வரையே. நான் உனக்கு அண்ணியா இருக்கக்கூடாதா? இருக்க கூடாதா? இந்த யார் அவன்?
அம்மா எம்மா
இங்க வா. எங்க போயிருந்தா?
அம்மா ஏய்
எங்க உள்ள நட வேலை உனக்கு, உள்ள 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 நட வேலை. ஏன்டா என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது?
ஓ எப்படியா மாதிரி?
தேவடியா தேவடியாவா?
ஏய் நீதான்.
யார் தேவடியா? எப்ப பார்த்த? எப்ப பார்த்த?
ஏய் ஏய்
எப்படா பார்த்த? எப்படா பார்த்த? எப்ப பார்த்த? எப்படா பார்த்த? எப்ப பார்த்த? தேவடியான்னு சொல்லலாமா?
நேத்து ஏய்
சொல்லலாமா? சொல்லலாமா?
ஐயோ அடிக்கிற தவிர ஒழுங்கா தான் அடி, மேலே அடி வச்சு அடிப்ப.
சொல்லலாமா? அடிப்பண்டா. என் பணம், ஏன் பணம் இருக்குதுடா?
ஆ என்ன பண்ணாங்க இது? என்ன ஆ வேலைக்காரா?
டேய், நீ யாரு? யாரு நீ? கேவலம் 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 வேலைக்கார பையன், காவல்கார பையன்.
ஆ நீ யாருயா? நீ யாருயா?
நான் சாப்பிட்ட மிச்சத்தை சாப்பிட்ற நாய்டா நீ.
ஏய் நீ ஏன் ஒரு தேவையா? ஏய்
மேல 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 எங்க கை வைப்ப?
என்ன?
என்ன மேல கை வைக்கிற? யார் தெரியுமா?
ஆ ஓ
டேய், பொட்டு பாத்தியா? அம்மா பொம்பளை வாரேன்டா.
ஓ ஓ சரி, தேவடாளுக்கு எப்போ லைசன்ஸ் கொடுத்தாங்க?
டேய், நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன்டா. என் நாட்டு மகாராணி தேவடி ஆளுக்கு இப்பதான் இப்ப உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை தான் கொடுத்தான்.
ஏய் யாரு?
உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை தான் கொடுத்தான்.
அதான் யாரு?
டேய், என் நாட்டு மன்னன்டா.
ஐயோ ஐயோ மகாராணி நீ உருப்பட்ட மாதிரி தான் இந்த நாடு, உருப்பட்ட மாதிரி தான்.
ஆமா, என் நாட்டு மகாராணி. ஆமாண்டா. ஏன் என்னடா எனக்கு அழகு இல்லையா?
ஆ எதுக்கு நீ கத்தி கிடப்ப?
திறமை இல்லையா? எனக்கு அழகு இல்லையா?
உனக்கு என்ன குறைக்குது?
என்னடா சொல்லு பாப்போம்.
என்னம்மா குறைக்கு?
எனக்கு அழகு இல்லையா?
என்னம்மா இல்லையா?
எனக்கு திறமை இல்லையா?
ஐயோ அம்மா கை பாவனை.
என்ன பண்ற? என்ன எங்க எங்க எங்கடா பாவனை?
ஏ நீ இந்தாண்ட வா, இந்தாண்ட வா.
எங்க பாவனை? எனக்கு என்னடா குறை?
என்ன குறை? ஏய் அடி தேவையால ஒரு கை அது என்ன பண்றது?
எங்க எங்க எங்கடா குறை? இங்கதான் குறை உனக்கு வருதா?
கை அங்கதான் இசிக்குது.
இசுக்கும்.
ஆ
ஏன்னா காந்தகமாச்சே, காந்தகமாச்சே. டேய்,
ஓ என்னம்மா?
இப்படியே தேய்ச்சி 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 சொனப்பெல்லாம்
ஏ
அப்படியே போய்க்கிறீங்க பாரு.
அடிப்படி தேட முண்டை மோனில பட்டுச்சு
என்ன என்ன பண்றது இப்போதுக்கு? ஓத்திரம் உன்னோட ஓத்திரம் எங்க எங்க கொடுக்கணும்ப்பா?
கூடா ஜாட்டு மனு தொடையில.
எங்க கொடுக்கணும்? அதான் தொடையிலையா?
ஆ ஆ இருந்தாலும்
நான் கொடுக்குறேன்டா. இருந்தாலும் என்னை பார்த்தா அண்ணின்னு சொல்ல மாட்டேன்டா.
யாரு?
அவத்தான்
ஏன் இந்த தேவடியால பார்த்து தண்ணி சொல்ல மாட்டேன்?
தேவடியா. தேவடியாவா? தேவடியாவா?
தெய்வம்.
தெய்வம் சொல்லு, சத்தமா சொல்லு, சொல்லாங்க.
ஏய் தெய்வம்.
தெய்வத்தை பார்த்து ஏன் தேவடியான்னு சொல்ல கேளு, கேள்றா.
ஆ இந்த தெய்வத்தை பார்த்து தேவடியான்னு சொல்லலாமா? ஒரு தேவடியால பார்த்து தேவடியான்னு சொல்லலாம்.
ஒரு தேவடியால பார்த்து தேவடியான்னு சொல்லலாமா? யார் தேவடியா?
நீதான்.
எப்பத்த?
ஆ நேத்து வேணும்
எங்க பார்த்த? எப்படா பார்த்த? எப்ப பார்த்த? எப்ப பார்த்த?
எங்க பார்த்த? எங்க பார்த்த? எங்க பார்த்த? எங்க பார்த்த? எங்கடா பார்த்த? நீ தேவடியா எங்க பார்த்த? எங்க பார்த்த? தேவடியான்னு சொல்லாமா?
எவ்வளவு பெரிய இருக்குதுமா?
தேவடியான்னு தேவடியா திருப்பி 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 தேவடியான்னு ஏன் சொல்லுவேன்?
ஐயோ
ஏன்டா சொல்லுவேன்? ஏய் நில்லு.
ஓடு ஓடு.
திருப்பி திருப்பி தேவடியான்னு ஏன் சொல்லுவான்? தேவடியான்னு சொல்லாமா? தேவடியான்னு சொல்லாமா?
ஐயோ அம்மா வெறிய இருக்குதுமா?
தேவடியான்னு சொல்லாமா? தேவடியான்னு சொல்லாமா?
ஏய் ஐயோ
சொல்லாமா? சொல்லாமாடா? எனக்கா தேவடியான்னு சொல்லாமா? நவு நவு தேவடியான்னு சொல்லாமா? சொல்லாமா?
ஏம்மா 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 வேணாம்மா, சொல்ல மாட்டேம்மா, சொல்ல மாட்டேம்மா, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்,
இப்படி வா, இப்படி வாடா. தேவடியான்னு சொல்லாமா? சொல்லாமா? அப்படி வா, எடி வா. யார் சொல்லாமா?
சொல்ல மாட்டேன்.
எப்படி இருக்கிறா பத்தி நான் தூள மாட்டோம்.
ஆ
சொல்லாமாடா?
ஜாக்கெட் உள்ள கையை விடுற பாத்தியா தாத்தா? ஜாக்கெட் உள்ள தானே கையை விட்டா,
நாட்டு நாடு ஒரு மரியாதை கிடையாது.
உள்ள துணிக்கு அந்த தானே இருந்தது.
இந்த வா சொல்றேன், எடுத்து காமிக்கிட்டா.
காமெடி, நீ ஒரு பொம்பளையா இருந்தா காமெடி பாப்போம்.
இப்படி வா, இப்படி வாடா.
என்ன?
ஏன் கை வைக்கிறா?
ஏய் ஏய்
என்னோட தொடலாமா? இப்படி அடி வா, தொடலாமா? இப்படி அடி வாடா.
வாடாமா, வாங்க முடியலம்மா,
ஏன் பணம் கொடுத்த கீழே போட்டுற?
காலையில வேன்ல உட்கார முடியல.
பணம் பணம் கொடுத்த கீழே போட்டுற? பணம் கொடுத்த கீழே, பணம் கொடுத்த கீழே போடுற?
இல்லம்மா, இல்ல சொல்ல மாட்டேன், சொல்ல நீதான்.
இல்ல இல்ல. தேவடியான்னு சொல்லாமா? யார் தேவடியா? யார் தேவடியா?
ஆ
இப்படி வர்ற வழிக்கு மேல போ, போடா மேல.
நீ போ, ஆனா நீ போடா,
இப்படி போ, போடா மேல. போ மேல, மேல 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 போடு.
வாடி தேவடியா.
ஏய்
ஆ
யாரா தேவடியா?
ஏய் தெய்வம் தெய்வம்.
யார் தேவடியா? யாரா? கை குடுப்பா.
ஆமா வா வா. ஐயோ
என்ன அவர் எந்த
ஐயோ எம்மா தேவடியா மழை அப்படின்னு பெறல நானு.
மாட்ட பரப்பாரு வரட்டும். அவரு
அவளுக்கு தெரியாது, சொல்லி கொடுப்பா.
அவர் வாழ்க்கை கிட்ட அவர் வாழ்க்கை
என்னம்மா ஆச்சா?
எங்க அம்மா தான் ஜெயிப்பாங்க, நின்னுங்கிற அம்மா தான் ஜெயிப்பாங்க.
யார் அது? யா
கட்டி பெரல்றீங்களா?
இனாத்துக்கு ஜெயிப்பாவா? இனாத்துக்கு ஜெயிப்பா?
ஐயோ
யார் இனாடியா? இனா ஜெய் இனா சப்போர்ட்னாடியா? சப்போர்ட்னா என்ன சப்போர்ட்னா?
அந்த
அவனா ஜெயிப்பான்.
விடு
அம்மா
ஐயோ,
என் அக்கா ஏய்
விடுமா விடுமா.
நேத்துக்கு அந்த தேவடியா கிட்ட வாயை கொடுப்பேன்.
என்ன சப்போர்ட் என்ன சப்போர்ட் அவரு ஏன் பேசுறாங்க?
அவதான் தெரிச்சு தேவடியா இருக்கிறான்னு தெரிஞ்சில்ல.
என் கூட டேய் டேய் டேய், என் கூட 1000 நடக்கும், 2000 நடக்கும்டா.
ஆ ஏன் பேசுவீங்க? ஆ ஓ 1000 3000 கூட நான் கேட்டம்மா, கூப்பிட்டோமா?
யாருன்னா கேட்டனா, யாருன்னா கூப்பிட்டனா, பஞ்சாயத்து கூப்பிட்டனா, ஏன் வந்தாங்க, ஏன் வரணும் கேள்றா.
இல்லைம்மா. ஏன் வர? ஆ அவதான் தெரிச்சு, அவதான் தெரிச்சு தேவடியான்னு தெரிஞ்ச.
எப்படியா?
ஏன் அவன்கிட்ட வாயை கொடுப்ப?
சொல்லாத ரெண்டாவது உதவ
ஏன் கொடுப்ப? நீ வாயை கொடுக்க வாயை கொடுக்க எங்க சூத்த தான் கேட்பான்.
அடே தவறால
ஏய் தெய்வம்,
எம்மாடி நீ வாங்குவாங்க சூத்தானே இது.
ஏன்டா பணம் கொடுத்தா கீழே போட்டுறீங்க?
ஆ பணம் கொடுத்துட்டா
உன்னம் கொடு உன்னம் கொடு உன்னம் கொடு உன்னம் கொடு இல்ல, அதே மாதிரி தான்.
ஆ பணம் எதுவும் ஒண்ணா?
ஆ சும்மா வரும், சும்மாடா வரும்.
ஐயோ
டேய் எதுக்கு தேவையில்ல கலாம் பேசுங்க? வா இங்க வா இங்க வா.
நான் வீங்க வச்சுன்னு போக போறான். என்னம்மா என்னத்துக்கு
எதுக்கு தேவையில்ல கலாம் பேசணும்? அவனை ஒரே ஒரு வார்த்தை அணின்னு சொன்ன எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
அப்படியே தடவுமா? நல்லா இருக்குது.
எங்க தடவணும்பா?
கீழே
எங்க கீழே தடவணும்?
இதோ வயிற்றுல
என்னடா ஒரு மாதிரி.
மா ஜாட்டி மோனை வந்து வயிற்றுல பட்டுச்சுமா.
சரிப்பா சரி, நான் தேய்ச்சி கூட விடுறேன். அணின்னு சொல்ல சொல்ல ஓடு.
ஆ இன்னும் கொஞ்சம் கீழே
என்னடா கீழே அப்படி சொல்ல அணின்னு சொல்ல சொல்ல ஓடு போடா.
அண்ணி சொல்ல வைக்கிறேன். ஏய் அவன் என்னதான் ஒரு தேவடியாளா இருந்தாலும் ஏய் தெய்வம் உன்னம் தொட்டு தாலி கட்டிட்டான். உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்னு என்னையே கேளு.
என்ன வேணாம்பா, புண்ணாக்கு வேணும்.
அடி இரு தேவடியா சொல்ல வைக்கிறேன்.
ஏய்
இதோ சொல்ல வைக்கிறேம்மா. அண்ணி தானே வேணும். என்ன முயற்சிங்கப்பா தெலுங்கு படமா ஓட்டுறாங்க இங்க. நான் சொல்ற மாதிரியே சொல்லு.
ம்.
அண்ணின்னு சொல்லு. அவன் நம்மளை அடிக்க மாட்டான். நான் சொல்ற மாதிரியே சொல்லு. ஆ
ஆ
ஆ அப்படி கிடையாது. ஆ
ஆ
நான் அப்படியேம்மா சொல்றேன். ஆ ஆ அப்படியே சொல்றேன். ஆ ஆ சொல்லு. ஆ
ஆ
ஐயோ வாங்க முடியல சூதுனாது சொல்றேன். ஆ சொல்லு.
ஆ
ஆ ஆ கிடையாது. இம்மா நீ சொல்லு.
ஆ ஏய்
எப்படி எப்படி வாய் பழகிறா பத்தியா? அந்த மாதிரி சொல்லணும். சரி அதை விட்டு இன் நீ
இன் பண்ணி
பண்ணியா?
அடிப்பாங்களா அவளா?
யார் பண்ணியா?
ஓ அவள என் வாய் நோரால
எல்லாம் யாரால யாரால? எல்லாம் நோராலடா நோரால. அடி அந்த மாதிரி படின்ற அடி அந்த மாதிரி படிமா.
அடிக்காதம்மா, படியாது.
ஏடா சாட்டிய ஏட்ரா போடுறா சாத்துறா அவளை.
அடி
தண்ணி சொல்ல சொல்லு.
அண்ணி சொல்றீங்கன்னா பண்ணி எவ்வளவு தைரியம் இருக்கும் உனக்கு? சொல்லாமா சொல்லாமா?
சொல்ல வேண்டாம்.
டே காரி மிச்ச பையா, டே தேவடாளுக்கு தேவத்தை ஊத்த பையா, டே குடும்பத்தை கூட்டி வச்ச பையா.
ஓ ஐயோ, நீ செத்தா தாண்டி உனக்கு தவசம் கொடுப்பேன்.
யார் அது?
நீதான்.
அத முதல்ல செய்ப்பா, நல்லா இருப்பே, குடும்பம் நல்லா விளங்கும்.
ஆ எப்படா மாத்தி வச்சான் உன்னை அஷ்டம்.
அதை செஞ்சிரு. இங்க வா. யார் அடி சொன்ன? யார் அடிக்கிற?
அம்மா அம்மா ஏதோ தெரியாத அறியாத பிள்ளை ஏதோ தெரியாத அஷ்டிக்கிறோம்.
ஆ, என்ன கவர்மெண்ட் மரமாச்சு நான் வரம் வரம் வச்சுட்டு போறதுக்கு.
இல்ல கவர்மெண்ட் வண்டி.
ம், யார் வேணா ஓட்டலாம்.
ஆ அதான் விக்கி பையன் ஓட்டி கிடக்குறான்.
இங்க வாப்பா. டேய் வாடா, இங்க வா.
என்ன ஆஹா
நல்லா ஆம்பளை இருந்தா வாடா மேலே.
என்னதா?
ஆம்பளை இருந்தா பொட்டியா இருந்தா போடா மேல வா.
இல்ல நான் ஆம்பளை தான் வரேன். அம்மா அம்மா அடிக்காதம்மா.
யார் அடிக்க சொன்னா? யார் அடிக்கிற? யார் யார் அடிக்கிற? யார் அடிக்கிற? யார் அடிக்கிற? கையெடு. யார் அடிக்கிற? என்ன ஆச்சு? என்ன?
இல்லம்மா ஒரு பொம்பளை அச்சா வாங்கலாம், உன்னை மாதிரி தேவடி அச்சா எப்படிமா வாங்க முடியும்?
ம், தேவடியா? யார் தேவடியா?
அடிக்க.
எத்தனையோ வாட்டி ஜென்மத்துல உரைக்கிறேன்டா நானு.
சரிம்மா தெய்வம்ண்ணா, சும்மா சும்மா அடிக்காத.
ம், சரிடா. யா ஐயோ, உனக்கு கூட வரல, இனிமே வரலன்னுடா.
சப்ப வர என்ன நான் இப்ப நான் தப்பா எதனா சொன்னா கால் சப்பம் வரலன்னா
தெளிவா சொல்லுடா.
தேடி அதெல்லாம் உங்காது. அதாண்டி உனக்கு அந்த ஞாபகம் வருது.
யார் யார் வரலடா?
பாரு, ஒரே விஷயம் போட விடலாம் கைட்டுக்கு அப்புறம் அதை தேவடியால எப்படி நிப்பா?
ஒரு மரியாதை அவுத்து போட்டாமா அப்படி நிப்பை நிப்பண்டா. அவங்க உனக்கு.
அது விற்க என்ன கிடையாது. விஜய் ஆண்டி ஆ
ஏய், அதெல்லாம் போகட்டும்டா. சரி, என்ன நீ சொல்ல மாட்டா.
சொல்ல மாட்டா.
நான் எப்படியா இருப்பேன் அது என் இஷ்டம்.
ஆ உன் இஷ்டம்.
என்னை பார்த்து என்னமோ சொன்னா சொன்னாவோ?
தேவடியான்னு சொல்லாமா?
சொல்லலாமா?
சொல்லாமாடி?
சொல்லலாமா?
சொல்லலாமா?
டேய், நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான்.
ஓ தாசி தான். ஏய் தேவடியா தாண்டி.
அது மட்டுமா, நான் ஒன்னா நம்பர் லோப்பரி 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 லோ லோ லோ.
ஏய்
நான் யாரு? நான் ஒன்னா நம்பர் லோப்பரி லோப்பரி.
யாரு? வாத்த எங்க
குத்து உதவாங்க நான் ஒரு ஆள் தான்ப்பா.
டேய், நான் தாசியா இருந்த அவளுக்குண்ணா, நான் வேசியா இருந்த அவளுக்குண்ணா, நான் தேவடியா தான்.
என்ன உனக்கு என்னடி டைம் தான்? ஆ நீ தேவடியா தாண்டி.
நான் தேவடியா தான்டா. நான் தேவடியா தேவடியா தான்.
ஆ உன்னை கேட்டனா?
அவளை கேட்டாங்களா? போட்டு அப்பனை யார் சம்பாரிச்சது?
யாரு?
யார் சம்பாரிச்சது?
நீ என்னுடைய தாய் தந்தை எனக்காக எடுத்து போட்டது.
அவங்க ஆத்தால அப்பனை முட்டி போட்டு முழங்காலிட்டு சம்பாரிச்சுக்கிறாங்க.
ஏ அதெல்லாம் உன் வேலை முட்டி போடுறதுலாம்.
ஏன் வேலை தான்.
ஆமா.
எங்க பார்த்த?
ஓ முந்தா நேத்து முல் தோப்புல
எங்க பார்த்தப்பா? எங்க பார்த்த? என்ன பண்ணிருந்த? முள் தோப்புல என்னடா பண்ணிருந்த?
ஏதோ பண்ணின விடு.
முட்டி போடணும் எப்படி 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 சொல்ற நீ?
ஏய்
டேய், அதான் தேவையில்லாத கதை.
ஓ தேவையில்லாத்து அவகிட்ட இருந்தா கழுத்து
எல்லாத்தையும் வாங்க வாங்கடா.
உனக்கு மனசாட்சி என்பது கிடையாதா?
கழுத்து.
இப்பேற்பட்ட சித்திரவதை எல்லாம் செய்கின்றாயே அண்டவா. இறைவன் அவள் சோதனைகள் என் இதயத்திலே வேதனைகள்.
இனி ஒரு நாள் வசந்தமில்லை.
ஏய் காயத்ரி,
என் இரு விழியில் நீரலைகள், என் இரு விழியில் நீரலைகள்.
இந்தாடி. இதுல போடு, கௌரவமா இதுல போடு. அதுல போட்டு தான் போவாரு.
இறைவனவள் சோதனைகள் எந்த இதயத்திலே வேதனைகள்.
போடுறிய.